கைஸ், இதுதான் நீங்கள் வந்து எப்பயுமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பஜாஜ்லேருந்து வரக்கூடிய மேக்ஸிமா எக்ஸ் வைட் அப்படின்ற ஆட்டோ. எக்ஸ் வைட் அப்படின்னா எக்ஸ்ட்ரா வைடு, அதை தான் வந்து எக்ஸ் வைடுன்னு குறிப்பிடுறாங்க. கிட்டத்தட்ட 1.5 மீட்டர் அகலம் இருக்கும். அதே மாதிரி 1.85 மீட்டர் வந்து ஹைட் இருக்க மாதிரி இந்த ஆட்டோ வந்து கொடுத்துருப்பாங்க. யூஸ்வலாக ஒரு ஆட்டோவை பார்த்தோம் அப்படின்னா டிரைவர் பின்னாடி வந்து ஒரு 3 பேர், மொத்தமாக 4 பேர் ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் வந்து நமக்கு இமேஜினேஷனுக்கு வரும். பட் இந்த எக்ஸ்ட்ரா வைட் ஆட்டோவை பொறுத்த வரைக்கும் ஒரு டிரைவர் பின்னாடி 4 பேர், கிட்டத்தட்ட 5 பேர் வந்து இந்த வண்டியில் வந்து ட்ராவல் பண்ண முடியும். கிட்டத்தட்ட 9 கிலோ சிஎன்ஜி பிடிக்கிற மாதிரி 2 சிலிண்டரோட இந்த ஆட்டோவை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆட்டோவோட காஸ்ட் அப்படின்றது அப்ராக்சிமேட்டாக ஒரு 3,70,000 அப்படின்ற ஒரு ஆன்ரோட் காஸ்ட் பட்ஜெட்டில் இந்த ஆட்டோ வந்து இருக்குது. இதில் வந்து ஒரு 3 ஃபியூல் வேரியண்ட்டில் கிடைக்குது. ஒன்று சிஎன்ஜி, ரெண்டாவது டீசலு, இல்லை எல்பிஜியில் வேணும் அப்படின்னாலும் இந்த ஆட்டோ வந்து அவைலபிளாக இருக்குது. டீசலும் சரி இந்த சிஎன்ஜியும் சரி கிட்டத்தட்ட ஒரே காஸ்ட், அதாவது 3,70,000 அப்படின்ற ஒரு பட்ஜெட்டில் தான் இந்த ஆட்டோ வந்து வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. 7.1 கிலோவாட் பவர் அதிகபட்சமாகவும் அதே மாதிரி 16.2 நியூட்டன் மீட்டர் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு சிஎன்ஜி இன்ஜின் தான் இந்த வண்டியில் கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் நிறையா தகவல் வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ரீலை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.